இருக்கக்கூடிய சின்ன சின்ன சன்னதிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் தேவதா தேவதைகளுடைய சன்னதிகள். அதிலெல்லாம் பார்த்து அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ரெண்டாவது சுத்து வரும்போது தான் உற்சவர் உற்சவர்லாம் வச்சிருப்பா பார்த்துக்கலாம். மூலவர் அவர் உள்ளே இருந்து அருள் பாலிப்பவர், உற்சவர் ஊரெல்லாம் சுற்றி அருள் பாலிப்பார். அதை வச்சிருக்கக்கூடிய ரெண்டாவது சுத்துன்னு சொல்லுவாள். இந்த ரெண்டாவது சுத்துல மற்ற இன்னும் வேறு வேறு வகையான சன்னதிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு முதல் சுத்துல தான் மூலவர் பார்க்கணும். இப்படி பார்த்தாதான் நீங்க செய்கிற அந்த பரிகாரத்துக்கு பலன், இல்லைன்னா பலன் இல்லை. இது தெரிஞ்சுக்கோங்க. அது நிறைய பேர் சொல்றாங்க, காளஹஸ்திக்கு நான் போயிட்டு வந்துட்டேன், பரிகாரம் பண்ணிட்டு வந்துட்டேன், காளஹஸ்திக்கு ஏன் போகணும் அப்படின்ற சொல்றேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராகுக்கு ஒரு தலம், கேதுக்கு ஒரு தலம், ஒரு ஹோரை ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரம், அதுக்குள்ளேயே தலையிலேருந்து வால் வரைக்கும் தரிசனம் பண்ணி ஆகணும். அது முடியறதில்லை. ஏன்னா நீங்க ராகு ஸ்தலத்துல நீங்க அவருக்கு அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு ஓடு ஓடுன்னு ஓடினீங்கன்னா கேது ஸ்தலத்துல முடிக்கணும், முடியறதில்லை. ரொம்ப தூரமா இருக்கு, கூட்டம் வேற, கியூல வேற வரணும், முடியாம போறது. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய ராகு கேது ஸ்தலம் பிரபலமாகாமல் அங்க அவர் ருத்ரமூர்த்தியை அவரே வாங்கிக்கிறார். எங்க காளஹஸ்தியில பிரபலமாச்சு. நிறைய பேர் ஒரு ஒரு ராகு கால பூஜைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் உட்காந்துருப்பா, ஸ்பீக்கர்ல சொல்லிட்டே இருப்பா, பூஜை பண்ணுவா. பூஜை பண்ணதை எடுத்துட்டு போய் அவருக்கு ருத்ரமூர்த்தியா இருக்கக்கூடிய சிவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுவா. அது அங்க அங்க போயிட்டு வருவா. அங்க போயிட்டு வந்துட்டு நான் எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். நான் சொன்னேன், நீங்க சிலந்தி தரிசனம் பண்ணல, யானை தரிசனம் பண்ணல, பள்ளி தரிசனம் பண்ணல. பள்ளியா வரதராஜ பெருமாள் கோயில் இருந்தா பள்ளி, அவளுக்கு தங்க பள்ளி வெள்ளி பள்ளி அங்கதான் தெரியும். அங்கேயும் உண்டு. அந்த பள்ளி எதுக்கு அங்க வச்சிருக்காங்கன்னா, பள்ளி தரிசனம் பண்ணும்போது அதோடைய அதுக்கு ஒரு பெரிய புராணம் உண்டு. அந்த தோஷ விலகிறதோட இல்லாம பக்கத்துல ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டை வழியா பார்த்தோம்னா விமானம் தெரியும், கலசங்கள், கலச தரிசனம் பண்ணலாம். ரொம்ப அற்புதமான அமைப்பு. ஆனா அந்த கோயில் உள்ள போறதுக்கு முதல்ல நீங்க பர்மிஷன் வாங்கணும். யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்?